Hi friends, welcome to Metro Story. இப்போ நம்ம சாமிநாதன் சாருடைய அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அவர் இப்போ வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறாரு. ஸோ அவருடைய அப்டேட்டை தான் இப்போ வந்து நமக்கு வந்து கிளிப்ஸாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ என்ன சீரியல்ன்றது உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். நம்ம விஜய் சாருக்கு பின்னாடி, அதாவது நம்ம சுவாமிநாதனுக்கு பின்னாடி வந்து ஆட்டோ ஒன்று நிற்கிது. ஸோ அதுவும் இல்லாமல் அந்த லொக்கேஷன் ஹவுஸ் ஷூட்டிங் தான் வந்து போயிட்டுருக்கு. இது ஆக்சுவலி எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் தாங்க. ஸோ ஹைதராபாத்தில் இப்போ தெலுங்கு சீரியல் போயிட்டுருக்கு இல்லையா அவருக்கு. யா இப்போ அவர் வந்து உட்காந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி ஆக்டிங்கில் உட்காந்துருக்காரு. ஜஸ்ட் அதோடைய ஹீரோனி அவங்க வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க. சாமிநாதன் ரிலாக்ஸேஷன் பண்ணக்கூடிய அந்த ஷார்ட்டை தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க, ரீல்ஸாக வந்து போட்டிருக்காங்க. அவருக்கே தெரியாமல் அவர் வந்து யான் கொடுத்துட்ருக்காரு, அதை கொட்டாவி பண்ணிகிட்ருக்காரு. அந்த நேரத்தில் அவர் வந்து கிளிப்ஸு எடுத்தோடனே அவர் உடனே அதை வந்து கொடுத்துட்டு ரியாக்ஷன் கேமராவுக்கு மாதிரி ஸ்மைலிங் பேச வந்து கொடுத்தாரு. திரும்பவும் நம்ம வீடியோஸை ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவர் ரிலாக்ஸ் பண்ணும்போது அந்த கிளிப்ஸை மாட்டிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா அந்த ஸ்டில்ஸ் எடுத்து கண்ணு மூடி அச்சோ அப்படின்னு உட்காந்தாரு, மாட்டிக்கிட்டேனா அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த கேமரா அகெயின் அவர் ஃபோக்கஸ் பண்ணும்போது அது டிஷால் கேமரா வந்து டிஷால் கொடுக்குற சீன் தான் போயிட்டுருக்கு. எஸ்ங்க, அதுவும் வந்து கொடுத்துட்டு அப்படியே கையெடுத்து ஒரு ஸ்மைல் ஃபேஸ் தான். இப்போ அந்த காஸ்டியூமில் உட்காந்துருக்கிறது ஆஸ் ஆஃப் நோ விஜய், அந்த சுவாமிநாதன் அதெல்லாம் தாண்டி மிஸ்டர் சிரஞ்சீவியாக வந்து அவர் கேரக்டரில் உட்காந்துருக்காரு. பேக்ரவுண்டில் பார்த்துட்டு இருக்கீங்களே ஹவுஸ், ஆக்சுவலாக அதுதான் ஷூட்டிங் ஸ்பாட் வந்து போயிட்டுருக்கு. அந்த அவர் அவருக்கு பின்னாடி அப்படியே அந்த அந்த வீடும் கவர் ஆகிருக்கு. எஸ், ஸோ அந்த ஆட்டோ விஜயலட்சுமி சீரியலோட மொத்த செட்டும் அவங்க உள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடை கவர் பண்ணி தான் மேபி பேஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆஸ் ஆஃப் நோ அவருடைய அப்டேட் இது தாங்க. அங்கே தான் இருக்கிறாரு, ஹைதராபாத்தில் தான் ஷெடியூல் ஆகிருக்கிறாரு. ஸோ ரிலாக்ஸ் பண்ணுற நேரத்தில் அவரையும் வளைச்சி எடுத்துட்டாங்க ஹீரோயினி, அதையும் அவர் டேக் பண்ணி ரீல்ஸாக பண்ணிட்டாங்க. நல்லா இருந்தது அவருடைய அந்த மூமெண்ட். இது மூலியமாகவே நமக்கு அந்த ஷூட்டிங் அப்டேட் எல்லாமே ஓரளவுக்கு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Metro Story சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.